நாகபுரத்தில் அம்மாவோட ஒளி வடிவ காட்சி, வீர ஜக்கம்மாள் இருக்கிற இடத்துல இந்த ஒளி வடிவ காட்சி நம்மளுக்கு அம்மா வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ பிரகாசமாக அவங்களோட ஒளி வடிவ காட்சி நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். இதுதான் இங்கே நாகபுரம் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஜக்கம்மா கோயில் எங்கே இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கிற கேமராவில் இந்த பதிவு நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். பாருங்கள், மற்ற கேமராவெல்லாம் அந்த மாதிரியான காட்சிகள் இல்லை. இந்த கேமராவில் நம்ம வாசல் நுழைவாயுவில் இந்த காட்சி அம்மாவோட ஒளி வடிவம் அருமையாக பிரகாசமாக நம்மளுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அம்மாவோட அருளை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அவ்வளோ ஒரு அருளை தினந்தோறும் ஒளி வடிவத்தில் அவங்களோட செயல்பாடு அவ்வளோ சிறப்பு நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஓம் சக்தி நாகசக்தி, ஓம் சக்தி நாகசக்தி.